திடமா மேல் மலையனூரில் koil கொண்ட, மேல் மலையனூரில் koil கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே அம்மம்மா.
மலையனூர் அங்காளியே தானி திருகளிலே குறி சொல்ல வந்திடமா குலகாக்கம் தேவியம்மா அம்மம்மா மலையனூர் அங்காளியே தேவி ஆத்தானி திருசொல்லியே.
ஆஹோ போர் போர். ஆஹோ சவுண்ட் சவுண்ட் அண்ணே சவுண்ட் ஏத்துக்கண்ணே. ஆஹா திருவிளக்கன் ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லிடமா, திருவிளக்கன் ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லிடமா, உன் உடுக்கை பம்பு ஒரு சொல்லிக்க தாய மரநாடி வந்திடமா, உன் உடுக்கை பம்பை ஒரு சொல்லிக்க தாய மரநாடி வந்திடமா, அம்மம்மா மாங்கல்யம் காத்திடமா, மக்கள் குறை தீர்த்திடமா, மாங்கல்யம் காத்திடமா, எங்க மக்கள் குறை தீர்த்திடமா.
ஆத்தா போர் போர் ஆமாய் போர் போர் ஆமா ராசா.
மேல் மலையனூரில் koil கொண்ட, என் மலையனூரில் koil கொண்ட என் அங்காள ஈஸ்வரிய அம்மம்மா.
மலையனூர் அங்காளியே தானி திருசொல்லியே மலையனூர் அங்காளியே நீ ஆத்தானி திருசொல்லியே உலகாரும் காத்தவளே நீங்க குறி சொல்லும் தேவியம்மா அம்மம்மா மலையனூர் அங்காளியே தேவி ஆத்தானி திருசொல்லியே.
ஆஹோ ஆமா ராசாத்தி. ஆஹோ பரவாயில்ல கஸ்தூரி.
அவன் போடு சப்ப போடுது உன் மயனுக்கு ஏத்துன ஏறாது.
பாபா பொம்பளை பிள்ளை ஆடி ஏண்டி ஏண்டி பொம்பளைய,
ஏண்டா ஏண்டா அம்பளையே, அட ஏண்டா ஏண்டா ஊம்பளையே.
ஆடி ஏண்டி ஏண்டி பொம்பளைய, ஆடி ஏண்டி ஏண்டி
நான் முதல்ல சொன்னதை அவன் காதுல கேட்கல.
கேட்கல.
அவன் ரெண்டாவது வந்து நடுகிறாராம்.
கஸ்தூரி பொம்பளை பிள்ளை ஆம்பளை நாங்க சாமியை சொல்லிட்டோம்.
ஏப்ப சத்தியவேலு சத்தியவேலு அவன் காதுல கேட்கல.
உனக்கு சாமி வருத வரலையாமா?
என்ன அருவி கட்ட முட்டா பையில மனம் கட்ட சந்தன போட பொந்தல போட அதுல போட இதுல போட இதுல போட அதுல போட சத்துல போட பொத்துல போட அதுல போட வாய்க்கால போட வர போட ஊட பக்கத்துல உம்மா சுளுக்கு.
ஏய் நக்கி நக்கிறதுக்கு வந்திருக்காரு.
இனிமே ஒன்னே பார்த்தா வேலைக்கு ஆகாது. இதெல்லாம் பேசுறப்ப போனா இந்த சைட்ல அது நிக்குது.
சைடு போக்குல போடுவார் போல.
ஆமா இங்க வேற பரவாயில்ல ஆம்பளை இல்ல.
பொம்பளை பிள்ளை.
ஓ சாமி நீ கும்பிட்ட பொம்பளைக்கு சாமி இல்லாம இருக்குமா?
ஆமா ஓ உனக்கு சாமி இருக்கா?
எல்லாமே இருக்கு.
உன்னைய பார்த்தா எனக்கு தெரியும்.
இங்க பாரு, அத்தனை அடக்கி உள்ள பாவனைக்குள்ள வச்சிருக்கேன்.
அப்படியே வச்சுக்க.
அப்படியே வெளியே விட்டேன்னு வச்சுக்க, உன் ஆம்பளை இன்னும் பூரா அழிஞ்சு போயிரும்.
சரி போடி போ. இங்க பாரு பொம்பளை பிள்ளை, எங்க சாமி பத்தி உனக்கு தெரியாது.
இது என்ன உன் சாமி என்ன கும்பிட்ட?
ஏமா ஏய்
உன் சாமியுமே எங்க என்ன பின்னாடி வேலை நடக்குதா?
இங்க சொல்லணும் ஒன்னதுக்காக அங்கதான் சொல்லணும். ஏமா
ஏய் என்ன ரெண்டு பின்னாடி வேலை இருந்து கை கை வேலை நடக்குதா?
ஏ உனையும் நினைச்சு என்னைய சொல்லிட்டாருமா.
அடே அவன் உனக்கு தெரியுதுடா.
ஆமா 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 கும்பிடுவனா மூர்த்தி
ஆமா பாரு, அவ எங்க சாமியை கும்பிடணும், என் சாமியை நான் கும்பிடணும். உன் தம்பி மூர்த்தி நன்றி செய்வான கோளாறு முன்னாடி வா.
முள்ளங்கி.
நீ அங்க வாடா.
என்னம்மா ஏ பொம்பளை பிள்ளை எங்க
ஏய் நீ அங்க வாடா. இங்க வரே.
என்ன?
என் சாமியை நான் கும்பிடணும்னா அண்ணா தம்பி ரெண்டு பேரும் என் முன்னாடி வந்து நிக்கணும்.
சரி கும்பிடணும். அண்ணன் தம்பி ரெண்டு
ஆமா, நீ அங்க போற, நான் தான் கூப்பிடுறேன், நீ போப்பா ராசா. அதாவது என் முன்ன வந்து நின்றா மட்டும் பத்தாது, ஐம்புலங்களை அடக்கி எதிர அடக்கணும். ஐம்புலங்களை அடக்கி ஆத்தாவை நினைச்சு கைய கூப்பி நிக்கணும்டா. எப்படி நிக்கணும்? நீ எல்லாம் மாலை போட்டிருக்க, அது கூட தெரியாம நீ ஏன் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இதுல புடிச்சுக்கிட்டு நிப்ப, நல்லா நிப்ப. டெய்லி இப்ப நையாண்டிக்கு வா, மசையில நடவு, மசையில போட்டு நோண்டு, அப்புறமா நீ மலைக்கு ஏறிடுவ, நல்லா ஏறுவ. என்னடி சிந்தை பண்ணாத, எங்கடி நொட்டுற? இந்த நொட்டெல்லாம் என்கிட்ட நொட்ட. இங்க பாரு, நீ எங்க வேணாலும் நொட்டிக்க, மதுரை கஸ்தூரி கிட்ட இந்த நொட்டே நொட்ட முடியாது, பாத்துக்க. இங்க பாரு, என்ன பெசல் போடா இருக்கு, என்ன பெசல் போ, தான் போட தண்ணி போட போய்கிட்டு இருக்கு.
உனக்கு ஒரே கை போடுதாக்கா, ஒரே கை மச்சா, ஒரே கை போடுது.
அதானடி, தான் போட தண்ணி போட கை போடு கிடையாது, தான் போட தண்ணி போட போய்கிட்டு இருக்கு. ஏய் இங்க பாரு, நான் ஆத்தா நினைச்சு கும்பிட போறேன். அண்ணா தம்பி ரெண்டு பேரும் காதுல கேட்டுச்சா?
ஏக்கா இந்த செய்வன கோணம் என்னன்னு கேளு.
அவனுக்கு ஸ்ட்ரைட்னிங் பண்ணது அவன் நட்டமா தான் நிக்குது. அண்ணா தம்பி ரெண்டு பேரும் என் முன்னாடி நின்று ஆத்தால நினைச்சு ஆத்தால நினைச்சு கைய கூப்பிட்டு என் முன்னாடி நின்னுங்க. ஆத்தா வர்ற வர்றதுல கண்ணை மூடிக்கோங்க.
ஏக்கா ஏக்கா இவன் சாமான புடிச்சிட்டு நிக்கிறியாக்கா?
ஏய் சாமான கேப்படுறா, கைய பாத்தி போடல, கைய உடச்சு போடுவேன் பாத்துக்க. இங்க பாரு, யாரு உலகத்துல என்னைய மாதிரி அடக்க ஒடுக்கமான பொம்பளை எவ்வளவுமே கிடையாதுடா.
அது உண்மைதே.
ஏமா ஏய் இருமா, இது அடக்கம்.
எதை பிடிக்கணும் கேட்டீங்களா? தாளத்தை பிடிச்சி நில்லுங்க. அவர் எதை பிடிக்கனே தெரியாம அவரு மாலை போட்டிருக்காரு, இவன் மாலை போட்டிருக்கேன். மாலை போட்டா வீட்டுல கையை பிடிச்சி படுக்க வேண்டியதானே. உங்களை யாரு முன்ன வர சொன்ன? ஏய் கையில கைய கையில கை வந்து பிடிச்சிக்கிட்டு படுக்கணும். ஐ முழத்தையும் பிடிச்சுக்கிட்டு படுக்கணும். அஞ்சு முழத்தை பிடிச்சா நசுங்கி போகும்டா. ஐ முழத்தையும் பிடிச்சிட்டு படுக்கணும். ஆமா. ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடைய
நாத்தா
ஓத்தா நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடையா
என்னது?
சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசகி உன் சமயபுர சன்னதி விட்டு சடுதியிலே வாரும் அம்மா.
கையை பிடிச்சிட்டு நிக்க சொன்னேன், கை கூப்பிட்டு நிக்க சொன்னேன். பண்ணாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா ஏண்டி வேதனை தீக்கலே, பெண்தானே நீயுமம்மா பெண்மான போகணுமா தாண்டியே வந்தியே காக்கலே.
செஞ்ச பாவம் என்ன சொல்லடி ஆத்தா, சொன்ன காயமுமே தீருமணி பார்த்தா. செஞ்ச பாவம் என்ன சொல்லடி ஆத்தா, சொன்ன காயமுமே தீருமணி பார்த்தா.
பண்ணாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கலே, பெண்தானே நீயுமம்மா பெண்மான போகணுமா தாண்டியே வந்தியே காக்கலே. ஆத்தா செய்த தீக்கோச்சு ராமணத்தை நம்ப வச்ச ராமாயணம் சொன்ன செய்திதான். கோபம் கொண்டறிஞ்சு கண்ணகிதான் ஊரறிஞ்ச நானும் கூட அந்த ஜாதிதான். சீத தீ குளிச்சு ராமணத்தை நம்ப வச்ச ராமாயணம் சொன்ன செய்திதான்.
கோபம் கொண்டறிஞ்சு கண்ணகிதா ஊரறிஞ்சா நானும் கூட அந்த ஜாதிதான்.
மேகம் மேகாத்தும் அடிக்கணும் மும்மாரி சேர்ந்து பெய்யணும், ஊரு மத்தியில என் பேரு சுத்தம்னு சாதி சனம் நின்னு.
செஞ்ச பாவம் என்ன சொல்லடி ஆத்தா, சொன்ன காயமுமே தீருமணி பார்த்தா. செஞ்ச பாவம் என்ன சொல்லடி ஆத்தா, சொன்ன காயமுமே தீருமணி.
பண்ணாரி மாரியம்மா பாடி வந்த சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கலே, பெண்தானே நீயும் அம்மா பெண்மான போகணுமா தாண்டியே வந்தியே காக்கலே. என்ன தப்புங்க? பாத மலடி பாயெடுத்து போடலடி பத்தினிய பதற வச்ச காவி சன்னதிக்கு சத்தியம் பூவன கருக வச்ச. பாத மரடி பாயெடுத்து போடடி பத்தினிய பதற வச்ச காவி சன்னதிக்கு சத்தியமா சேர வந்த பூவன கருக வச்ச. மேக வறுக்கணும் மேகாத்தும் அடிக்கணும் மும்மாரி சேர்ந்து பையனும் ஊரு மத்தியில என் பேரு சுத்தம்னு சாதி சனம் நின்னு பேசணும்.
ஊரு பேச
செஞ்ச பாவம் என்ன சொல்ல பின்னாடி வா.
செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே அருமடி பார்த்தா. செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே அருமடி பார்த்தா.
பண்ணாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா என்னையே வேதனை தீக்கலே, நீயுமம்மா பெண்மான போகணுமா தாண்டியே வந்தியே காக்கலே.
ஆஹா போல ஹே.
பண்ணாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா என்னையே வேதனை தீக்கலே, பெண்தானே நீயுமம்மா பெண்மான தாண்டியே வந்தியே பார்க்கலே.
ஆகா ஆகா ஆகா, சாமியை வேண்டியாச்சு, சபையை வேண்டியாச்சு.
சத்தமா பேசுற ஓத்தா குண்டா மவனே.
ஆத்தா குண்டா மகனே வா.
ஏ ஓத்தா குண்டால நான் பார்த்துட்டேன், பஸ் ஸ்டாண்ட்லயே பார்த்துட்டேன்.
எங்க எங்க ஆத்தா குண்டாயிட்டா.
ஆமா, ஓத்தா குண்டாயிட்டா, எங்க ஆத்தா உண்டாயிட்டா, அதெல்லாம் நம்ம பேசல.
சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும்மா.
ஆ போடு.
போடுமா சாமியை கும்பிட்டாச்சு.
சாமியை கும்பிட்டாச்சு இல்ல? சாமி பொறுத்தாலும் பொறுக்கும், வந்திருக்க சோக பொறுக்கணுமா?
சவ பொறுக்காது, சவ பொறுக்காது.
போடு தள்ளு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் வாழும் பூமிக்கு வணக்கம். இருக்கோ இல்லையோ தெரியாது, ஒருவேளை இருந்தா சாமிக்கு வணக்கம். குத்த வச்சு கூத்து பார்க்கும் உங்களுக்கு வணக்கம். உச்சியிலே வந்து பார்க்கும் நிலாவுக்கும் வணக்கம். பரம்பரை சொல்லி தந்த பாட்டுக்கும் தான் வணக்கம். நான் பறை போட்ட தோடு தந்த மாட்டுக்கும் தான் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். புத்தம்புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே, தப்படுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, நெத்தியிலே கிடுகிடுக்கும் தாண்டவ கோனே, பாட்டு என்னும் சன்னல் வள்ளி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே, பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே, புத்தம்புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே. தன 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 நடனா தனானா தானனா தனானா தானனா தன நடனா நடனா தானனா தன தனனா தன தனனா தனனா தனானா தனானா தனானா. ஏ மாட்டு வாழை புடிச்சி மாலை போல கறந்து தாமரை பூ பறிச்சு தந்தேனையா என் மச்சினுக்கு.
என் தங்கத்துக்கு.
ஆமஞ்சி வீரட்டுக்குள்ள மயில கால அரைச்சி தங்க செயின் எடுத்து தந்தேனையா என் தங்கத்துக்கு. ஏன் ஆனந்திக்கு பிடிக்கும் ஒண்ணு ஆலமர பொந்துக்குள்ள ஆதியில புடிச்ச கிளி பாதியில பறந்துருச்சே என் பச்சை கிளி, அது பறந்த பின்னே நான் ஒத்த கிளி, நான் சொத்த கிளி. தன தந்தன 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 ஆ ஆ ராஜாத்தா பீசுக்குள்ள ரகசியமா நான் புடிச்ச பாஞ்சி புடிச்சானே பாளையத்தா அந்த ரங்கசாமி. நேத்து நனவாக நாள கனவாக இன்று என் காலடியில் நழுகுதடா மனம் உருகுதடா. ஏ வந்த தேதி சொன்னதுண்டு, வாழ்ந்த தேதி நெஞ்சில் உண்டு, போகும் தேதி எந்த தேதி ஊரில் யாரும் சொன்னதுண்டா, போகும் தேதி இப்போ கண்டார் உண்டா, அதை கண்டு கொண்ட ஆளும் கடவுள் தாண்டா. பறை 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 விழுங்க மிரட்ட பிறந்த பறை, கை விழுங்க ஒலிக்க ஒலிக்கும் பறை, கடைசி தமிழ் இருக்கும் பறை, காலில் ஒலிக்கும் பழைய பறை, வீரப்பறை வெற்றி பறை, தோள்கள் ஒலிக்கும் புனித பறை. கயிறு கட்டி கடலின் அலையை நிறுத்த முடியுமா? விரலை வெட்டி பறையின் இசையை கொடுக்க முடியுமா? இது விடுதலை இசை, புது வீடு கொள் இசை, வேட்டையாடி வாழ்ந்த எங்கள் பக்கனின் இசை. என் பாட்டை முப்பாட்டனோட போய் சேர போறேன். நான் மறுபடியும் அம்மா கர்ப்பப்பையிலேயே படுத்துக்கிட்டேன். எல்லாருக்கும் அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருக்கும்போது தெரியுமாவே ஒரு இருட்டு, அது எனக்கு இப்ப தெரியுது. கதகதப்பா இருக்கு. நான் மறுபடியும் போனது வருவேன்டா. நான் செத்துட்டேன்னா என் குடும்பம் குண்டியை தூக்கிடும். பத்திரமா பாத்துக்கங்க. என் பறைய என் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் தாண்டவ கோனே, என் தப்பு சத்தம் கேட்டுடுமா தாண்டவ கோனே. புத்தம்புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ரத்தமெல்லாம் பொடிக்கும் தாண்டவ கோனே, தப்படுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, நெத்தியிலே கிடுகிடுக்கும் தாண்டவ கோனே, பாட்டு என்னும் சன்னல் வள்ளி தாண்டவ கோனே, என் பழைய காலம் எரிகிறடா தாண்டவ கோனே, பாட்டு என்னும் சன்னல் வள்ளி தாண்டவ கோனே, என் பழைய காலம் எரிகிறடா தாண்டவ கோனே.
ஆமா
ஆமா
பரவாயில்ல. நம்ம மூர்த்தி எதுல பேசல, இல்ல போடுறதுல பேசல்றா.
ஆ சரி, இப்பயாவது ஒத்துக்கிட்டிய.
பாட்டு பாட்டு போடுறத பேசல.
ஆ சரி ரைட்டு இருக்கட்டும். அம்மா பொம்பளை பிள்ளை இந்த பாருமா, சாமியை கும்பிட்டாச்சு.
பரவாயில்ல. ஆம்பளை பிள்ளை எங்க போயா ஓயாம பார்க்க முடியாது.
நீ பார்த்தா தான் ஏறும், நீ பார்க்க பார்க்க.
ஆ வேணாடா அத்தைடா, மாமியார் வேணுமாடா.
ஆ சரி இருக்கட்டும், மாமியார் இருக்கட்டும். ஆ சரி,
மகளை போடுறாங்களா இல்ல முதல்ல மாமியாரத்தான் போடுறாங்க.
உன் மக வந்தா தானே போட, உன் மக வந்தா தானே போட, வரவே மாட்டுக்கல.
அது என்னமோ தெரியல, குடும்ப வித்தா இருக்கும் போல. அப்ப மக வரல மாமியார் போடுவேன்.
வேற என்ன செய்ய?
உங்கெல்லாம் வச்சுக்கிட்டு
சின்ன பொண்ணு வேண்டாம் மாமா, பெரிய பொண்ணு வேண்டாம் மாமா.
இப்படியே நாலு மருமே தர்றியான்.
அத்தை மட்டும் போதும் மாமா, யாருமா மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
அவன் வரத பாரு. எதுக்கு வர? நீ எதுக்கு வர்ற? தொட்டு பொட்டு வைக்கிற மாதிரி இருக்க, நீ எதுக்கு வர?
அவன் எதுக்கு தெரியுமா வரான்?
எதுக்கு வர்றியா?
அவன் எதுக்கு வரான் தெரியுமா?
அவன் வந்துதான் ஜெட்டை கட்டியா முதல்ல.
செட்டை கட்ட மாட்டான், மொத வந்து சட்டையை கட்டுவான்.
பரவாயில்ல, ஆம்பளை பிள்ளை முதல்ல சாமியை போட்டாச்சு, சாமியை போட்டாச்சு.
ஆ சொல்ற பொம்பளை பிள்ளை சாமியை போட்டாச்சு, சாமியை போட்டாச்சு.
அடுத்த என்ன பண்ணு?
அடுத்து என்ன பண்ணும்? உங்க மூணு வரையும் கூட்டி போய் போடணும்.
ஒண்ணுக்கு மூணு பொம்பளை பசங்க ஊர் என்ன பேர் என்ன அட்ரஸ் என்ன விலாசம் என்ன ஆச்சு? அட கொம்பா சிலுக்கு. டே டே ரோஸ் சட்டை இங்க பாரு.
நான் கேட்க வேண்டியதுல நீ கேளு. ஆ அடுத்து என்ன கேட்கணும்?
அடுத்து என்ன கேட்கணும்? ஊர் என்ன பேர் என்ன அட்ரஸ் என்ன ஆச்சு ஆகாய பட்டாக பருவாக வச்சதை வைக்காத போட்டதை போடாத புண்டதை போடாத.
இவ்வளோ அவசரப்படுதியே, இவ்வளோ அவசரப்படுதியே.
அவர் அவர் இப்ப டக்கு டக்குன்னு போட்டு பொறுமையா கிளம்ப.
ஆ சரி இருக்கட்டும். அக்கா தங்கச்சி மூணு பேர் வந்திருக்கீங்களா? அழகாவே ஆடுறீங்க, அழகாவே பாடுறீங்க.
ஏண்டா சீக்கிரம் can சீக்கிரம் கேன்சர் கேன்சர் வந்துருமோ?
இங்க பார்க்க மாட்டான். கேன்சர் வந்துருமா?
கேன்சர்ரா இதோ நாலு பேர் உள்ள போயிருச்சு.
கேன்சரா? ஒய்யாம புகட்டிக்காரோ?
ஆமா, இங்க பாரு.
சரி இருக்கட்டும். ஆ
பாட்டு பாட்டு பாடுவா.
என்ன பட்டியா
போராடுற போராடுற போராடிச்சு மல்லு பாஞ்சு உடுங்கல்ல, போராடிச்சு மல்லு பாஞ்சு உருளுங்கடா, உள்ளதாக உருளுங்கடா.
தம்பி ஒரு பாட்டு.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தர்றாங்க, உருண்டு கடங்கடா பாருங்க. ஏய் ஏய் அவனை எங்க கூட்டு போ தனியா? அடே அடே அவன் ஆம்பளைடா. ஐயோ அப்போ ஆம்பளவே விட மாட்டாங்களே.
சார் ஒரு பாட்டு பாடு. ஆ சரி இருக்கட்டும். இங்க பாரு, அக்கா தங்கச்சி மூணு பேர் வந்திருக்கீங்க, அழகாவே ஆடுறீங்க, அழகாவே பாடுறீங்க.
என்ன ஏ கருவா கொட்டை தலை வலிக்கிற உங்க அண்ணாடிக்கு.
உங்களுக்கு ஊர் என்ன, பேர் என்ன, அட்ரஸ் என்ன, ஆயிடுச்சா ஆகலையா, தொங்கிருச்சா தொங்கலையா, நீர் கீழே தொங்க போட்டு என்ன செய்யுது, அடிக்கவே மாட்டேங்கிறா.
எவரி நான் சொல்றது அடிக்கணும்.
ஆ சரி இருக்கட்டும். ஆ
என் ஊர் பேர் மாமனா மச்சானா சொந்தமா மாமனா மச்சானா சொந்தமா பந்தமா கல்ல கொலை அவனா இவனா ஓத்திரமா எப்பிட்டு ஊத்திரமாடா.
ஏ இந்த மாதிரிடி
என்ன தேவையா பல? அப்புறம் நீ மட்டும் போறீங்க கேட்குற யார் நீயா?
நான் பத்தினி, நான் பத்தினி. சரி இருக்கட்டும், தப்பா தவிர பேசாத.
ஏய் ஊர்ல என்ன ஓம குண்டை ஏத்தல, ஏத்துறாங்க நடத்தி விட்டுருவேன் நானு.
மாலை போட்டிருக்கேன், மாலை போட்டிருக்கேன், மாலை போட்டிருக்கேம்மா நான் வந்து.
ஏ என்ன வியாபாரம் பிடிக்கிற?
ஏயா செத்த பொறியா சீனி சக்கரை, ஏன் சக்கரை பையனே நீ ச
ஏ சக்கரை அவன் ஊர்ல போய் நக்குவியா? சத்தனா சும்மா இரு. ஐயோ அவன் மண்டை அடிச்சுட்டு சாக போறானே, அவன் மண்டை வீங்கி சாக போறானே.
உன்னால நான் செத்துருவேன். என்ன பாட்டு? ஏன்னா இங்க வந்து ஒரு பாட்டை படி சிந்த பண்ணாத.
ஆமா ஆமா போராடா இனி வரங்களா வெங்கைகளும் இனி தூங்காதடா.
இந்த பையனுக்கு தெரியாது.
இனியோ கடலா இது மாறியதோ மனமோ கடலா இது லாரியதோ. முத்துக்களோ சிற்பிகளோ சிந்திடு ஆடிட பாடிட பாடிட.
போராடடா இனி வாழடடா வெங்கைகளோ இனி தூங்காதடா.
ஆஹோ ஓஹோ ஆஹா
விடியோ பகலோ இனி மாறிடுமோ, விடியோ பகலோ இனி மாறிடுமோ. இனி வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ண வந்தன வந்த போராடடா இனி வாழடடா.
போராடா இனி வரங்களா இனி தூங்காதடா. போடுதானே போடுதானே
தந்திர தந்திர தந்தானே தரதான தந்திர தந்தானே
போடுதானே போடுதானே
தந்திர தந்த தந்தானே தரதான தந்திர தந்தானே.
தனநானே தனநானே இந்த ஒரு ரத்த வெறிகளும் இந்த உலகிலும் உள்ளதடா. இந்த ஒரு பல்ல பறையனை இந்த உலகிலும் உண்டதடா. இந்த ஒரு ரத்த வெறிகளும் இந்த உலகிலும் உண்டதடா. இந்த ஒரு பல்ல பறவைகளும் இந்த உலகிலும் உண்டதடா. அந்த சலனே இதை அறியா சலனே மந்து பாருங்க மரமோ. அந்த சலனே இதை அறியா சலனே பல்ல கருதோ இதையோ. இந்த ஒரு ரத்த வரிகளும் இந்த உலகிலும் உண்டதடா. அலைகளை ஓய்ந்து போகுமோ.
போராடடா இனி வளடடா வெங்கைகளோ இனி தூங்காதடா.
ஆஹா ஓஹோ அப்படி போடலாம்.
இரவோ பகலோ இனி மாறிடுவோம், இரவோ பகலோ இனி மாறிடுவோம்.
ஆஹோ ஆஹா
இனி கொஞ்சம் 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 போராடடா இனி வளடடா வெங்கைகளோ இனி தூங்காதடா.
போராடா இனி வாழடா இனி தூங்காதடா.
ஏப்பா போ, ஏப்பா ரோஸ் சட்டை இந்த பாரு, அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஏ இருடா இருடா அரை மணி நேரத்துக்கு ஒரு ரெண்டு பீச் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
பாப்பா ஏமா
அந்த ரெண்டு பீச் நான் கொடுத்துட்டேன்.
ஐயா அப்புறம் நடிக்கிறோம்.
அப்புறமா பார்த்துக்க karakattam நடக்கணுமா வேண்டாமா?
இப்போ வேணா அப்புறம் நடிக்கிறோம். போயிட்டு இருக்கேன்.
சும்மா இருடா, தோசை சுட்டு கொடுத்தவனே சும்மா இருடா.
பாப்பா பொம்பளை பிள்ளை
ரெண்டு தோசையை கொடுத்து தெரிக்கிறானே.
அந்த பையன் அந்த பிள்ளை மேல ஒரு நோக்கமா தான் இருக்கியா?
பரவாயில்ல ஆம்பளை பிள்ளை கதவைக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது.
ஏமா சரி நான் போடுறேன்.
உன்னை பத்தி நான் போறேன்னா என்னை பத்தி நீ போடுறியா?
அப்படியா?
அப்படி போட்டுக்கிட்டே
எங்க போனாலும் ஒன்ன தேடி ஆசை பின்னால போகும்.
போர் போர் ஆத்தாடி ஆத்தாடி அம்மாடி போர் போர்.
எங்க பார்த்தாலும் ஒன்ன போல நானும் பின்னால மாறும். எங்க யோரம் நீ வந்தாலே எங்க நம்மளாம் எங்க போகும். காணாமலே கண் தேடுது கண்ணே நீ என்னோடு மாமா.
வச்ச பார்வை தீராதடி மச்ச குறி மாறாதடி தேவியே வந்தன பூசவா சந்தன.
அஹே ஓஹோ
வச்ச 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 பார்வை தீராதடி மச்ச குறி மாறாதடி தேவியே வந்தன பூசவா சந்தன.
ஏன் இந்தா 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 இந்தா.
போர் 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 அங்க போனா
கண்ணி பூ போடு நல்ல வாசம் கால நெஞ்சத்த மாத்தும்.
உங்க ரெண்டு விட்டுருக்க அங்க போனா போர் போர் அங்க போனா
கண்ணு பொண்ணோடு எந்த வாசம் நாலு பின்னால போகும். என் பக்கத்தில் நீ வந்தாலே எங்க நம்மெல்லாம் எங்க போகும்.
போர் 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 போர்.
ஆறாதது மாறாதது ஆறாக பொண்ணோடு மோகம்.
வச்ச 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 பார்வை தீராதடி மச்சாங்குறி மாறாதடி தேவியே வந்தானா பூசவா தந்தனா.
ஆஹா ஓஹோ ஆமோ வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
மச்ச பார்வை தீராதடி மச்சாங்குறி மாறாதடி தேவியே வந்தானா பூசவா தந்தனா.
ஏ இருப்பா, என்ன லவ் பண்றீங்களா
ஏ என்ன அரைகுறையா போய்கிட்டு இருக்கு பூராமே, என்னன்னு தெரியல, அரைகுறையா போய்கிட்டு இருக்கு.
என்னன்னு தெரியலையே, எல்லாமே மாறி மாறி போய்கிட்டு இருக்கு, ஒன்னும் புரியல. அதான் கஸ்தூரி அக்கா தங்கச்சி ஒண்ணுக்கு மூணு பேர் வந்திருக்கீங்க.
மறந்துட்டேன், எல்லாத்தையுமே மறந்துட்டேன்.
என்னத்த எல்லாத்தையும் ஏமா
பரவாயில்ல. இங்கே பர்றி அக்கா சோறு ஊரு இருக்க ஊரு என்ன பேரு என்ன அட்ரஸ் விளசன ஆச்சா ஆகவே பட்டவ பருவக வச்சதை வைக்காத போட்டதை போடாத வச்சதை வர முண்டதை முடாத ஓத்தா விட்டதை ஓடாதான்னு கேட்டு சொல்றவங்க முன்னே விட்டு கொம்பளை ஒன்னே விட்டு கொம்பளை போட்டு உதக்கும்.
ஏமா ஏன் பொம்பளை பிள்ளை அதை போட்டேன்னா பொழு பொழுன்னு இருக்கும்.
அவளை போட்டாலும் நான் பெரிய ஆஸ்பத்திரியில போய் கிடக்கணும். நானும் சொரிய வேண்டியது, அவளும் சொரிய வேண்டியது, ரெண்டு பேரும் சொரிய வேண்டியது.
சொரிஞ்சு சொரிஞ்சு பாருங்க. காதல் மகராணி கவிதை தேன் கொளித்தா என்று கவிதை தேன் கொளித்தே கனவில் தேன் தெளித்தா முத்து போல் சிரித்தா முட்டு போல் மலர்ந்தா கிளியான் இவன் கரை கொடுத்தா இன்ப
காதல் மகராஜா கவிதை பூவிரித்தா, கவிதை பூவிரித்து கனவில் தேன் கொடுத்தா, முத்து போல் சிரித்தா முல்லை போல் வெடித்தா ஆயிரம் பூ.
புது காதல் மகராஜா கனவில் தேன் கொடுத்தா, புது கனவில் தேன் கொடுத்தே கவிதை தேன் பறித்தா.
பூவை நீ பூமடல் பூமுதா தேன் கடல் தேன் கடலே தினமே குளித்தால் மகிழ்வேன். வான்வெளி எங்குதோ மையலோ ஏறுதோ பூங்கொடியை பனி போல் மெதுவாய் தழுவு. கண்ணே உந்தல் கூந்தல் ஓரோ கண்கள் மூடி தூங்கு நேரம் இன்பங்கோடி ஊஞ்சலாடும் உள்ள போது ஊர்வலம்.
புது காதல் மகராஜா கனவில் தேன் துடைத்தா, புது கனவில் தேன் துடைத்தே மகளை பறித்தார். முத்து போல் சிரித்தாள் முல்லை போல் மலர்ந்தாள் புது தேன் கவிதை பறித்தார். புது காதல் மகராஜா கனவில் தேன் பறித்தார், புது கவிதை தேன் பறித்து கனவில் ஏன் பறித்தார்.
பஞ்சனை கூடத்தில் பாலிலா காயிலே நான் என்னையே மறந்தேன் கனவில் மிதந்தேன்.
ஏய் கம்பு சண்டையா? கம்பு சண்டையா?
உன்முகம் தீபத்தில் ஓவியம் மின்னுது, உன் அழகால் இரவை பகலாய் அறிந்த மண்ணில் உள்ள இன்போயாவோ இதோ இங்கு நாம காண்போம். அன்பே அந்த தேவலோகம் உள்ளம்போது ஊர்வலம்.
புது காதல் மகராஜா
ஆஹோ ஆஹா,
புது கனமே தேங்குமிட்டே கவிதை பறித்தாய், முத்து போல் சிரித்தாய், முல்லை போல் மலர்ந்தாய், புது தேன் கவி பூ பறித்தாய், புது காதல் மகராஜா.
இந்த காதல் மகராஜா கவிதை பூவிரித்தா, புது கவிதை பூவிரித்தே கனவில் தேன் தெளித்தாய்.
ஏய் நிப்பாட்டு.
ஏமா
உலகத்துல கம்பு சண்டை கடப்பாறை சண்டை தான் பார்த்துருக்கேன்.
பார்த்திருக்க
இங்க வர்ற கம்பும் கம்பு டம்மோ டம்மோ டம்முன்னு முட்டி.
எங்க?
அதாவது உரல் உலக்கி இடிச்சாதே அதுல மறைஞ்சு வெளியே வரும்.
ஏமா? ஆமா,
இதுல உலக்கி உலக்கி மட்டும் இடிக்குதே, என்ன வரும்?
வேறு மாவு மட்டும் வரும்.
மாவு கூட வெளியே வராதாடா, வெறும் தண்ணி தாண்டா வெளியே வரும்.
என்ன தண்ணியா?
வெறும் தண்ணி தான் வெளியே வரும்.
ரொம்ப ஆர்வமா கேக்குறாருமா.
ஐயோ அப்பா, இதுல புது பாட்டு பிறகு ஆம்பளை பிள்ளை
அதாவது கஸ்தூரி அக்கா தங்கச்சி ஒண்ணுக்கு மூணு பேர் வந்திருக்கீங்க.
மூணு பேருக்கு அண்ணனோட கூப்பிடுறா லட்சுமி தான்.
ஏமா ஹே
அண்ணனை கூப்பிடு, அண்ணனை கூப்பிடு, பாத்திருக்கியா? அண்ணனை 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 கூப்பிடு, அண்ணனை கூப்பிடு.
ஏமா ஏமா அக்கா தங்கச்சி மூணு பேர் வந்திருக்கீங்க.
என்னடா? ஆமா.
நல்லா ஆடுறீங்க, பாடுறீங்க, போடுறீங்க, செய்றீங்க.
ஓஹோ, நானா?
ஏ
ஓசியா.
ஜியா ரூபாய் பத்து.
ஆடுறாங்களே.
பிள்ளைகள்கிட்ட எல்லாமே திறமை இருக்கு.
இரு இரு, அந்த அம்மா வராங்க, ஏதோ சொல்ல அவங்க முக்கியமான கருத்து சொல்ல வராங்க அந்த அம்மா. ஐயோ அம்மா சோ கடுமை.
தெரியாது தெரியாது. படத்துக்கிட்டு பார்த்தா கருப்பாத்தான் தெரியும்.
அதனால தானே அவர் படுத்துட்டாரு. ஏன்னா ஏம்ல சாவடிக்காத போல.
அடி பாவி சண்டால கடி, அடிய சண்டால கொண்டுட்டி கிடையாது மனுஷன பாவத்தை. ஐயோ ஆ சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சு வச்சேன் மாமா, சோறு சமைச்சு வச்சேன்.
அவர் செத்துருவாரு, அவர் செத்துருவாரு. ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க ஐயா, ஐயா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க. கொட்டை கிட்ட நசுக்கிட்டான்னு பாருங்க.
உனக்கு சுகம்
ஆ சட்டி போட்டிருக்கார முதல்ல குண்டு ரெண்டு வெளியே தெரியுது. முட்டுச்சா? ஏன்னா எது எது
ஏமா கஸ்தூரி, நீ உட்கார உட்கார அப்புறம் சுகமா இருக்கும் போல.
ஆ கூப்பிடுயா.
பரவாயில்ல.
ஆ தம்பி அழகா இருக்கு.
பிள்ளைகளை பார்த்தியா? பிள்ளைகளை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
பார்த்தாயா? அவரை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுது தெரியுமா?
எப்படி வருது?
அப்படியே அப்பா அவளை கூப்பிடு.
அப்புறம் போட்டு கூடுவா. இப்ப அவளை கூப்பிடுவா. அண்ணன் பிள்ளை அவசரமா
சவுண்ட பாரு.
ஏமா ஏய்
ஆ சரி இருக்கட்டும், இங்க பாரு. ஏமா ஆ கூப்பிடுங்க.
ஒண்ணு இங்க கூப்பிடணும், இல்ல அங்க
அடி அண்ணன் கூட நடந்து உள்ள அவசரமாக
ஒன்றரை லிட்டரு இல்ல அந்த பிள்ளை
ஒன்றை ஐயோ அப்பா, எவ்வளவு பெரிய தேன் தட்டு பத்தியா?
கணக்கு இல்லாம வாங்கிருக்கு.
ஆ எவ்வளவு பெரிய தேன் தட்டு
ஏகப்பட்ட கடப்பாறை போயிட்டு வந்திருக்கும்.
தம்பி பாத்தியா?
எத்த தண்டின்னு பார்த்தியா எப்படி இருக்கு?
பாத்தியா? ஒரு உலகம் உருண்டை மாதிரி.
கஸ்தூரி திரும்பி என்னோட குனி பார்ப்போம். கூப்பிட்டா வருவியா? அண்ணன் நடந்த பிள்ளை அவசரமா
குடு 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 குடு.
நானும் டவுசர் கவலையும் பார்த்தேன், டவுசர் கலர்னு பார்த்தேன், கலர் கலரும் மாட்டுது.
டவுசரை பாத்தியா? டவுசர் கலரை பாத்தியோ? கருப்பா இருக்குமே டவுசர் கலருடா சாமி.
அத்தை பார்த்துறாத சாமி.
ஏ டவுசர் கலரை சொல்ல அப்படின்னா வீட்டில் தான் இருக்கணும்.
டவுசர் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை.
ஆ அந்த பாரு ஆம்பளை பிள்ளை.
என்னடி இருமா இருமா, நீ பின்னாடி காமிச்சது பிடிக்கல பிடிக்கல.